புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? Apple does not fall far from the tree. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்? What is the meaning of this proverb? ஒரு புலி குட்டி போடும்போது அந்த புலிக்கு பிறக்கிறது பூனையா இருக்க வாய்ப்பில்லை அப்படின்றது தான் இதோடைய வெளிப்படையான அர்த்தம். When an apple falls from a tree, it will not fall far away. It will fall near the tree. That is the overlying meaning of this proverb. புலிக்கு பூனை பிறக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஆனால் அதோடைய குணங்கள் தான் முக்கியம். An apple cannot fall very far from the tree, but it can fall under the tree only. ஒரு புலியோட குணங்கள் அப்படியே இந்த குட்டிக்கும் இருக்கும். பூனையோட பயந்த சுபாவம் இந்த குட்டிக்கு இருக்காது. The apple, when it falls from the tree, it will have the same capabilities of the tree that has produced it. அதே மாதிரி தான் ஒரு பெற்றோர் இருக்கும்போது அவங்களுடைய குணங்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் இருக்கும். அது நல்ல குணமாகவும் இருக்கலாம், அது கெட்ட குணமாகவும் இருக்கலாம். The same way, when a parent has a child, the child will inherit lot of abilities from the parent. It will be positive or negative. சில நேரம் பிள்ளைகள் தங்கள் பெற்றோருக்கு இணையாக சாதிக்கலைனா, செயல்படலைனா இந்த பழமொழியை சொல்லுவாங்க. Sometimes when children do not achieve like their parents or do not succeed like their parent, they will say this proverb. Whatever it is, children will surely inherit things from their parent. என்ன ஆனாலும் சரி, பெற்றோர்கிட்ட இருந்து குணாதிசயங்கள் பிள்ளைங்களுக்கு வரும். அந்த குணாதிசயங்களை நல்ல விதத்தில் உருவாக்கி அதை ஒரு நல்ல பலனாக உருவாக்குறது பெற்றோருடைய கையில் தான் இருக்குது. Whatever it is, tuning the characters and abilities that are in the child and bringing out the positive outcome depends on the parents.